புதிய கட்சி தொடங்கிய OPS 100 தொகுதிகளுக்கு மேல் கேட்கும் Bjp, அதிர்ச்சியில் எடப்பாடி. தனது ஆதரவாளர்களோட செயல்படும் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு கழகமாக மாற்றியிருக்கிறார் ஓ பன்னீர்செல்வம். அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு கழகம் என்ற பெயரில் OPS அறிக்கை வெளியிட்டிருக்கிறது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. சட்டசபை தேர்தல் நெருங்கி வரும் சூழலில் தன்னுடன் இருக்கும் ஆதரவாளர்களுக்கு தேர்தலில் போட்டியிடும் வாய்ப்பை உருவாக்க வேண்டிய நெருக்கடியில் OPS இருக்கார். 2024 நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக அதிமுக கூட்டணி முறிந்த நிலையில் பாஜகவுடன் தஞ்சம் அடைந்தார் OPS. OPS பாஜகவில் கூட்டணியில் ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிட்டு தோல்வி அடைந்தவர். தற்போது பாஜக அதிமுக கூட்டணி சேர்ந்துள்ளதால் அந்த அணியில் OPS தரப்பு இருக்கிறதா இல்லையா என்பதே உறுதியாக தெரியல. OPS அணியில் இருந்து மனோஜ் பாண்டியன் திமுக பக்கம் சாய்ந்து விட்டார். அடுத்ததாக முன்னாள் அமைச்சர் வைத்தியலிங்கம் தவெக பக்கம் செல்வம் உள்ளதாக தகவல்கள் பரபரப்பாக வெளிவந்துள்ளன. இதற்கிடையே சென்னையை அடுத்த வானகரத்தில் டிசம்பர் 10ஆம் தேதி அதிமுக பொதுக்குழு கூட்டம் நடைபெற இருக்கிறது. அந்த பொதுக்குழுவில் தமிழகத்தில் பாஜக கூட்டணிக்கு அதிமுக தான் தலைமை என்றும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியே கூட்டணியில் இதர கட்சிகளை சேர்க்கும் முடிவை எடுப்பார் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதனையடுத்து எடப்பாடி பழனிசாமியை தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் சந்தித்து பேசினார். அப்போது கூட்டணி குறித்து பேசப்பட்டுள்ளது. பாஜக மேலிடம் கூறியபடி தொகுதிகளுக்கான பட்டியலை கொடுத்திருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி சொன்ன விஷயங்களை கேட்டுக்கொண்டு டெல்லி சென்றார் நயினார் நாகேந்திரன். தமிழகத்தில் கூட்டணி நிலைப்பாடு குறித்து Amithsha முக்கிய முடிவுகளை இன்னும் ஓரிரு நாட்களில் எடுப்பார் என்று சொல்லப்படுகிறது. Amithsha வரும் 15ஆம் தேதி சென்னை வருவதாய் இருந்தது. ஆனால் கூட்டணி விவகாரங்கள் இன்னும் இறுதி செய்யப்படாததால் அவரது வருகை இறுதியாகவில்லை. அதே நேரத்தில் 15ஆம் தேதி தனது ஆதரவாளர்களோட கூட்டத்தை ஓ பன்னீர்செல்வம் கூட்டியிருந்தார். இந்த கூட்டத்தில் அதிமுகவில் தன்னை இணைக்காவிட்டால் முக்கிய முடிவுகளை அறிவிப்பேன் என கூறியிருந்தார். தற்போது Amithsha விடமிருந்து பதில் வராததால் அவரும் தனது நிர்வாகிகளின் ஆலோசனை கூட்டத்தை வரும் 23ஆம் தேதிக்கு தள்ளி வைத்துள்ளார். OPS தரப்பின் ஆலோசனை கூட்டம் பண்ருட்டி ராமச்சந்திரன் தலைமையில் டிசம்பர் 23ஆம் தேதி நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருக்கு. ஆலோசனை கூட்டத்தை தள்ளி வைக்கும் அறிவிப்பை இன்று வெளியிட்ட ஓ பன்னீர்செல்வம் அந்த அறிவிக்கையில் மிக முக்கியமான மாற்றத்தை செஞ்சிருக்காரு.
தனது ஆதரவாளர்களோடு செயல்படும் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவை அதிமுக தொண்டர்களின் உரிமை மீட்பு கழகமாக மாற்றியிருக்கார் ஓ பன்னீர்செல்வம். அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு கழகம் என்ற பெயரில் இன்று அறிக்கை வெளியிட்டிருக்காரு OPS. இதுவரை அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு என்ற பெயரிலே அறிக்கை வெளியிட்டு வந்த OPS அதனை அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு கழகம் என குறிப்பிட்டுள்ளதால அவரது புதிய கட்சியின் பெயர் இதுதானா என்ற விவாதம் தமிழக அரசியலில் எழுந்திருக்கு. மேலும் தமிழகத்தில் கடந்த 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் பாஜக அதிமுக கூட்டணி அமைத்து போட்டியிட்டது. அந்த தேர்தலில் பாஜகவுக்கு 20 தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டன. மத்திய இணையமைச்சர் எல் முருகன், எச் ராஜா, Annamalai, குஷ்பு உள்ளிட்ட முக்கிய புள்ளிகள் போட்டியிட்டன. ஆனால் காந்தி, நயினார் நாகேந்திரன், வானதி ஸ்ரீனிவாசன், சரஸ்வதி ஆகிய 4 உறுப்பினர்கள் மட்டுமே வெற்றி பெற்று சட்டமன்றம் சென்றாங்க. ஆனால் நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னர் இந்த கூட்டணியில் பிளவு ஏற்பட்டு இரு கட்சிகளும் வெவ்வேறு கூட்டணி அமைத்து போட்டியிட்டன. இதனிடையே வர இருக்க சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தற்போது மீண்டும் இந்த இரு கட்சிகளும் கூட்டணியில் இணைந்திருக்காங்க. இந்த தேர்தலில் 50க்கும் அதிகமான தொகுதிகளை கேட்டு பெற பாஜக முடிவு செஞ்சிருக்கு. நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக அதிக வாக்குகள் பெற்ற தொகுதிகளை கணக்கில் கொண்டு இந்த பட்டியல் தயாரிக்க உள்ளதாக சொல்லப்படுகிறது. மத்திய உள்துறை அமைச்சர் Amithsha வருகிற 15ஆம் தேதி தமிழகம் வரவுள்ள நிலையில் அவர் மூலம் அதிமுக தலைமையிடம் இந்த பட்டியலை தமிழக பாஜக வழங்க முடிவு செஞ்சிருக்கான். பாஜக குறி வைத்துள்ள தொகுதிகளில் சென்னையில் மட்டும் 8 தொகுதிகள் இடம்பெற்றுள்ளதாம். மேலும் முக்கியமான தொகுதிகளை கேட்பதால் அதற்கு செவி சாய்க்கவில்லை என சொல்லப்படுகிறது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி 30 தொகுதிகளுக்கு மேல் வழங்க முடியாது என கண்டிப்பாக சொல்லிவிட்டாராம். இதனிடையே டெல்லி சென்றிருக்க பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமனை நேரில் சந்தித்து ஆலோசனை மேற்கொண்டார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டிருக்கிற சமூக வலைதள பதிவில், இன்று டெல்லியில் மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்தித்து கடந்த 32 நாட்களில் 67 கட்சி மாவட்டங்களில் உள்ள 36 கட்சி மாவட்டங்களில் நடைபெற்ற தமிழகத்தின் தலைநிமிர தமிழனின் பயணம் யாத்திரையின் போது பொதுமக்களிடமிருந்து பெறப்பட்ட நிதி அமைச்சகத்தை சார்ந்த மனுக்களை வழங்கின. இந்த நிகழ்ச்சியில் பாஜக தேசிய செயலாளர் மற்றும் தமிழக பாஜக மாநில பொதுச் செயலாளர் திரு கருப்பு ஆனந்தமும் அவர்களோட இருந்தார். மேலும் கடந்த சில தினங்களுக்கு முன்பு செங்கோட்டையனின் அண்ணன் மகன் கே கே செல்வம் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி முன்னிலையில் அக்கட்சியில் இணைந்தார். இந்த நிலையில் அதிமுக முன்னாள் எம்எல்ஏ பெரியசாமியின் அண்ணன் அருணாச்சலம் தற்போது அதிமுகவில் இருந்து விலகி தவேகவில் இணைந்துள்ளார்.
அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட செங்கோட்டையனுக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்கே அதிமுகவிலிருந்து செல்வாக்குடைய நபர்களை தவெக பக்கம் ஈர்ப்பதுதான். வரும் 18ஆம் தேதி ஈரோட்டில் விஜய் தலைமையில் பொதுக்கூட்டம் நடைபெறுகின்றது. இந்த கூட்டத்தை சிறப்பாக நடத்தி முடிக்க செங்கோட்டையன் தீவிரம் காட்டி வருகிறார். அன்றைய தினமே விஜயை திக்குமுக்காகும்படியான கூட்டத்தை சேர்க்கவும் அவர் முயற்சி செய்து கொண்டு வருகிறாராம். தொடர்ந்து அதிமுகவில் உள்ள மிக பெரும் புள்ளிகளை எல்லாம் தவேகவில் எப்படியாவது கொண்டு வந்து சேர்த்துவிட வேண்டும் என முனைப்பில் இருக்கிறார் செங்கோட்டையன். எடப்பாடி பழனிசாமியோ நான்கு பக்கமுங்களும் இருந்து அவருக்கு அழுத்தம் தரப்பட்டு கொண்டுதான் வருகிறது. அதனால் எடப்பாடி மிகவும் அதிர்ச்சியில் இருப்பதாகவும் கூடிய விரைவிலே இது சம்பந்தமாகவும் கூட்டணி சம்பந்தமாகவும் அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தலாம் என தற்போது தகவல்கள் வெளிவந்திருக்கிறது.